Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சிம்பிளான, ஈஸியான, நல்லா ஹெல்த்தியான ஒரு breakfast recipe. எப்போவுமே இட்லி தோசைன்னு இல்லாமல் நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்துட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு ஜல்லடை வச்சுக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் அவல் எடுக்கிறீங்களோ அதே கப்லேயே மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அவல் நனையிற அளவுக்கு நல்லா அந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ அந்த ஈரத்துலேயே ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் அப்படியே ஊற வச்சுக்கோங்க. மெல்லிச அவலாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ஊறுறதுக்கு ரொம்ப டைமே எடுக்காது. ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டாலே போதும், நல்லா அந்த மாதிரி ஊறிடும். இப்போ நல்லா ஊறின இந்த அவலை வந்துட்டு ஒரு மிக்ஸி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாம். இது கூட வந்துட்டு எந்த கப்பில் நீங்கள் அவல் எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கோங்க. நீங்கள் வறுத்ததோ வறுக்காததோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு நல்லா கட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் ரொம்ப புளிப்பாக இல்லாத மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக எடுத்துக்கோங்க. இதை நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா இந்த மாதிரி கட்டியாக அரைச்சிக்கோங்க. இதை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். நான் நல்ல பெரிய ஜாராக இருந்ததுன்னா அவல் ரவை எல்லாத்தையுமே ஒன்று போல் போட்டு அரைச்சிட்டு, நீங்கள் சின்ன ஜாரில் அரைச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு அவலை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா ரவை சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த மிக்ஸோடைய ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியில், ஒரு கைப்பிடி அளவு நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் சீரகம், உப்பு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மிளகா வந்து நீங்கள் கடைப்படுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அரைச்சி பேஸ்ட்டாக கூட சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். இந்த மாதிரி நல்லா வந்து மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு பிசையும் போதே தெரியும் உங்களுக்கு நார்மலாக சப்பாத்தி மாவு எப்படி இருக்குமோ அதை விட கொஞ்சம் நெழுநெழுப்பாக இருக்கணும். உங்களுக்கு ஒருவேளை ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் இல்லை ரெண்டு ஸ்பூன் அந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். அதுக்காக நீங்கள் அரைக்கும் போதே தண்ணி சேர்த்து அரைச்சிங்கன்னா உங்களுக்கு அளவு தெரியாது. அதனால் இந்த மாதிரி மாவு பிசையும் போது ட்ரையாக இருந்ததுன்னா கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்ச அந்த மாவை வந்து ஊற வைக்கணும் தேவையில்லை. அப்படியே நம்ம இதை வந்து உருட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கையில் வந்து எண்ணெய் தடவிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி வாழையில எடுத்துக்கோங்க. வாழையில இருந்ததுன்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி தட்டி வேக வச்சு எடுக்கிறேன். இலையில வேக வைக்கிறதுனால இன்னும் நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். அதனால் நான் இலையில வேக வச்சு எடுக்கிறேன். நீங்கள் நார்மலாக இட்லி பாத்திரத்துலேயே வேக வச்சு எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக இட்லி தட்டில் வந்து எண்ணெய் இல்லை நெய் தடவி விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி எத்தனை தேவையோ அத்தனை நீங்கள் செஞ்சு ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. நார்மலாக நீங்கள் வந்து சின்ன சின்ன பால்ஸ் மாதிரி செய்யலாம், இல்லை நீங்கள் சிலிண்டர் ஷேப்பில் கூட செய்யலாம். இந்த மாதிரி செஞ்சால் நமக்கு வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணிவிட்டு மேலே இந்த தட்டை வச்சுட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வேக வச்சா போதும், நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். ஓரளவு சூடு ஆறுனதும் இதில் நம்ம வெளியில் எடுத்துடலாம். உங்களுக்கு பிடிச்ச சட்னியோடு சேர்த்து நீங்கள் சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்ல ஒரு காரசாரமான சட்னினா இன்னும் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.